ஹலோ விவாஸ், ஐசிசி 2026 டி20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் வரக்கூடிய பிப்ரவரி 7ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் துவங்குகிறது. அந்த தொடரில் விளையாடுவதற்காக அறிவிக்கப்பட்ட இந்திய அணியில் கடைசி நேரத்தில் துணை கேப்டன் சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா கழற்றி விடப்பட்டார். கடைசி 18 சர்வதேச டி20 போட்டிகளில் அரை சதம் கூட அடிக்காத அவர் மோசமான ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறார். அதே போல் தேஜஸ் சர்மாவையும் கடைசி நேரத்தில் கழற்றிவிட்ட தேர்வுக்குழு பேக்கப் கீப்பராக வந்து பார்த்திங்கன்னா இசான் கிசானை தேர்ந்தெடுத்துள்ளது. அது மட்டுமின்றி லோயர் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் செய்வதற்காக ரிங்கு சிங் தேர்வு செய்யப்பட்டது பலரை மகிழ்ச்சி அடைய வைத்தது. அந்த வகையில் கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியான மாற்றங்களுடன் தேர்வு செய்யப்பட்ட உலகக்கோப்பை இந்திய அணியை பலரும் வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கிறார்கள். அதே சமயம் அந்த அணியில் வந்து பார்த்திங்கன்னா சில வீரர்கள் தகுதி இருந்துமே பல்வேறு காரணங்களுக்காக தேர்வு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் அப்படிப்பட்ட வீரர்களை வைத்து 2026 டி20 உலகக்கோப்பைக்கான தன்னுடைய மாற்று இந்திய அணியை முன்னாள் இந்திய வீரர் ஆகாஷ் சோப்ரா தேர்ந்தெடுத்துள்ளார். அந்த அணிக்கு 2025 ஐபிஎல் தொடரில் பஞ்சாப்பை இறுதிப் போட்டி வரை அழைத்து சென்ற ஸ்ரேயஸ் ஐயரை வந்து பார்த்திங்கன்னா அவர் கேப்டனாகவும் தேர்ந்தெடுத்துள்ளார். ஆனால் அந்த அணியில் துணை கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டிருந்த சுப்மன் கில்லை அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. அதற்கான காரணம் பற்றி ஆகாஷ் சோப்ரா வந்து பார்த்திங்கன்னா பேசியது என்ன அப்படின்னா, சுப்மன் கில்லை தேர்ந்தெடுக்காதது ஏன் என்று நீங்கள் என்னிடம் கேட்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அணியிலேயே நங்கூரகமாக வந்து பார்த்திங்கன்னா விளையாட வேண்டிய ஒரு வீரரை தேர்ந்தெடுக்காத போது நான் மட்டும் ஏன் கில்லை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அவருக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் கிரிக்கெட்டில் போதுமான இடத்தை வந்து கொடுத்துள்ளோம். இருப்பினுமே தற்போது உருவாக்கப்பட்டுள்ள கதையை பொறுத்து அவரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி20 அணியில் தேர்ந்தெடுக்கவில்லை. உண்மையில் அவரை நாம் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும், ஆனால் அதை செய்யவில்லை. ஏனெனில் அதை செய்தால் வந்து பார்த்திங்கன்னா நான் கில்லுக்கு விளம்பரம் செய்வதாக மக்கள் சொல்வார்கள். எனவே அதை நான் செய்யவில்லை என்று வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஐசிசி டி20 உலகக்கோப்பை ஆகாஷ் சோப்ரா மற்றும் இந்திய அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டனாக இருக்கிறாரு. ரிஷப் பண்ட், தேஜஸ் சர்மா, கருணால் பாண்டியா, நிதிஷ் ரெட்டி, தீபக் சஹர், யுஸ்வேந்திரா சஹால், முகமது சிராஜ், புவனேஸ்வர் குமார். ரிசர்வ்ல வந்து பார்த்தீங்கன்னா முகமது சமி, கேஎல் ராகுல், விப்ராஜ் நிகாம், சாங் சிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐசிசி டி20 உலகக்கோப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.